மின்கல அடுக்கு, அம்மீட்டர் மற்றும் மின்விளக்கு ஆகியவற்றை எந்த இணைப்பில் இணைத்தால் அம்மீட்டர் வேலை செய்யும்? சரியான விடை தொடர் இணைப்பு. இரண்டு கூலும் மின்னூட்டம் ஒரு கடத்தியின் வழியாக பத்து வினாடிகளுக்கு பாய்கிறது எனில் கடத்தியில் பாயும் மின்னோட்டத்தை கணக்கிடுக. சரியான விடை ஜீரோ புள்ளி இரண்டு ஏ. ஒளி உணரப்பட்ட திறனை குறிப்பது? சரியான விடை ஒளிப்பாயம். அடுத்தடுத்த இரண்டு நேர மண்டலங்களுக்கு இடையே உள்ள கால இடைவெளி? சரியான விடை ஒரு மணி நேரம். மிர்சாப்பூர் எந்த மாநிலத்தில் உள்ளது? சரியான விடை உத்தரப்பிரதேசம். ஒரு யானையின் சராசரி எடை நாலாயிரம் என். அதன் ஒரு பாதத்தின் பரப்பு ஜீரோ புள்ளி ஒன்று எம். யானையில் ஒரு கால் மூலம் செலுத்தப்படும் அழுத்தத்தை கணக்கிடுக. சரியான விடை சரியானது எது? சரியான விடை P equal to F by A. சரியானது எது? சரியான விடை பரப்பு அதிகரித்தால் அழுத்தம் குறையும். உராய்வை பாதிக்கும் காரணிகள் பற்றி தவறானது? சரியான விடை புவியீர்ப்பு விசை. உயரமான மலைப்பகுதியில் நீர் எந்த வெப்பநிலையில் கொதிக்க ஆரம்பித்துவிடும்? சரியான விடை எழுபது டிகிரி செல்சியஸ். பரப்பு இழுவிசையின் அலகு? சரியான விடை வாகனங்களில் உள்ள ஸ்பீட் பிரேக் வேகத்தடை எந்த விதியின் அடிப்படையில் செயல்படுகின்றது? சரியான விடை பாஸ்கல். மழை துளிகளின் வடிவம் என்ன?
சரியான விடை கோள வடிவம். கடல் நீரின் மீது தூள் அல்லது எண்ணெய் பரப்பு இழுவிசை. சரியான விடை குறையும். புவியின் ஓரலகு புறப்பரப்பின் மீது கீழ்நோக்கி செயல்படும் வளிமண்டல விசை அல்லது எடையை அளக்க பயன்படும் கருவி எது? சரியான விடை பாதரசமானி. தற்காலத்தில் கண்ணாடி தகட்டின் மீது உருகும் டேஷ் உலோகத்தினை மெல்லிய படலமாக ஆடியாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. சரியான விடை அலுமினியம். வாகனங்களில் பின்புற பார்வை கண்ணாடியாக பயன்படுத்தப்படும் ஆடி என்ன ஆகும்? சரியான விடை குவி ஆடி. பரவளைய ஆடிகள் வேலை செய்யும் விதத்தை டையோகின்ஸ் எந்த நூலில் முதன் முதலில் தெரிவித்தார்? சரியான விடை எரிக்கும் ஆடிகள். கோளக ஆடி ஒன்றின் விரைவு ஆரம் இருபது சென்டிமீட்டர் எனில் அதன் குவிய தொலைவினை காண்க. சரியான விடை பத்து சென்டிமீட்டர். கோளக ஆடியின் ஒன்றின் குவிய தொலைவு ஏழு சென்டிமீட்டர் எனில் ஆடியின் விளைவு ஆரம் என்ன? சரியான விடை பதினான்கு சென்டிமீட்டர். மிக சிறந்த எதிரொளிப்பு பொருள் என்ன? சரியான விடை வெள்ளி. குழி ஆடியின் பயன்படாத இடம் என்ன? சரியான விடை குறுகிய வளைவுகள். குவி கண்ணாடி பயன்படாத இடம் என்ன? சரியான விடை சூரிய சமையற்கலன். ஒன்றுக்கொன்று தொண்ணூறு டிகிரி கோண சாய்வில் வைக்கப்பட்ட இரண்டு சமதள கண்ணாடிகளுக்கு இடையே தோன்றும் பிம்பங்களின் எண்ணிக்கை. சரியான விடை மூன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மேலும் இது போல வீடியோகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.